பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? மேலும் என்னென்ன எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, வங்கக்கடலில் நிலவிய டிட்வா புயலில் தற்பொழுது வயல் வயல் வலுவிழந்திருப்பதால் கேரளாவில் தொடர்ச்சியாக மழை என்பது நீடித்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களை ஒப்பிடும் பொழுது இன்றைய தினம் மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறது. இருப்பினும் இன்றைய தினத்தை தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அந்த கனமழையுடன் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கேரளா மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று மலையோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று கடலோர பகுதிகளிலும் வசிக்கும் மக்கள் மிகவும் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களை பொறுத்த பொறுத்த அளவில் மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல அதிகரித்து இருந்த நிலையில் இன்றைய தினம் மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறது. நேற்று முன்தினம் ஏழு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் நேற்றைய தினம் மூன்று மாவட்ட மாவட்டங்களுக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் எந்த மாவட்டங்களுக்கும் அந்த மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கேரளாவை பொறுத்த அளவில் அந்த வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமடைந்திருந்த நிலையில் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் ஒரு சில மாவட்டங்களுக்கு, குறிப்பாக இடுக்கி அதே போன்று பாலக்காடு மாவட்டங்களில் இருக்கும் அணைகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் அதே போன்று ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இடுக்கி மாவட்டத்தை பொறுத்த அளவில் மாட்டுப்பட்டி, ஆனையிறங்கல், குண்டலா, மலங்க அணைகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாலக்காடு மாவட்டத்தை பொறுத்த அளவில் காஞ்சிரம்புழா, மீன்கரா, வாளையாறு போன்ற அணைகளுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மாநிலத்தை பொறுத்த அளவில் ஒவ்வொரு அணைகளும் முழு கொள்ளளவு எட்டியிருக்கும் நிலையில் இந்த அணைகள் பொறுத்த அளவில் முழு கொள்ளளவு எட்டியிருக்கிறது. மேலும் மழை நீடிக்கும் பொழுது உபரி நீர் திறந்துவிட ஒரு வாய்ப்பும் இருப்பதால் இந்த அணைகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மழை நீடிக்கும் எனவும் வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிருஷ்ணவேணி.
கேரளாவில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். ஒரு சிறிய